சீதையை காண தூதனாய் சென்றவன், ராவணனின் நகரத்தை நெருப்பால் அழித்தவன், தனது வாளை மட்டும் கொண்டு வீரர்களை வீழ்த்தியவன், அவர் வானர குலம் திளைக்கும் பெரும் பகவான். இன்று நாம் ஆஞ்சநேயரின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக காணப்போகிறோம். திரேதா யுகத்தில் குஞ்சரன் என்கிற மன்னன் தனக்கு குழந்தை இல்லாததால் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறார். அவருடைய தவத்தில் ஆனந்தமடைந்த சிவபெருமான் அவர் கண்முன் தோன்றி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு குஞ்சரன் எனக்கு ஒரு ஆண்மகன் வேண்டும் என்றார். ஆனால் சிவபெருமான் உன்னுடைய கர்ம பலன்களின்படி உன்னால் ஆண்மகனை ஈழ முடியாது. அதற்கு பதிலாக உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறப்பால் அவள் என் அம்சத்தில் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுப்பாள். அவன் யாராலும் வீழ்த்த முடியாத வீரனாக வாழ்வான் என்று வரமளித்தார். சிவபெருமான் அளித்த வரத்தின்படி குஞ்சரனுக்கு அஞ்சனாதேவி என்ற பெண் பிறந்தாள். அஞ்சனாதேவி முற்பிறவியில் பிரம்மாவின் சபையில் ஒரு ஆடல் அழகியாயிருந்தார். ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் மேல் எறும்புகள் ஊர்ந்தது. அப்போது அவருடைய உருவத்தை குரங்கு என்று நினைத்து பலத்தை எடுத்து அவர் மேல் அடித்தால் அதில் அவர் தவம் கலைந்தது. முனிவர் தவம் கலைந்தவுடன் ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். அதற்கு அஞ்சனை உங்களுடைய உருவம் குரங்கு போல் தெரிந்தது என்றால். இதில் ஆத்திரமடைந்த முனிவர் நீ யார் மீதாவது காதல் கொண்டால் அந்த தருணமே குரங்காக மாறிவிடுவாய் என சாபமிட்டார். தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு மன்றாடினாள் அஞ்சனாதேவி. அதற்கு முனிவர் நீ குரங்கும் முகம் கொண்டிருந்தாலும் உன் மணவாளன் உன்னை முழு மனதோடு நேசிப்பான். உனக்கு அந்த பரமேஸ்வரனே குழந்தையாக வந்து பிறப்பார். அந்த குழந்தையை நீ எப்போது பெற்றெடுக்கிறாயோ அப்பொழுது உனது சாபம் நீங்கும் என்று சாப விமோசனம் அளித்தார். அதேபோல் வானர அரசன் கேசரியினை பார்த்தபோது அஞ்சனாதேவிக்கு காதல் வந்தது. கேசரி நினைத்த உருவத்திற்கு மாறக்கூடிய சக்தி படைத்தவர். அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுடைய வாழ்க்கை மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. இருப்பினும் நீண்ட காலமாக அவர்களுக்கு குழந்தை இல்லை. இதனால் அஞ்சனை சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறாள். அதே சமயத்தில் தசரத மன்னன் தனது 3 மனைவிகளுக்கும் குழந்தை இல்லாத காரணத்தால் புத்திரவரம் கிடைக்க யாகம் நடத்துகிறார். தசரதரோட யாகத்தில் மகிழ்ந்த அக்னி தேவர் ஒரு அமிர்தத்தை கொடுத்து இதை உன் மனைவிகளுக்கு கொடு, அவர்களுக்கு தெய்வீக குழந்தை பிறப்பார்கள் என்றார். தசரதன் அந்த அமிர்தத்தை தனது மனைவிகளுக்கு வழங்குகிறார். அதனால் ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகன் பிறக்கிறாங்க. அந்த சமயத்தில் அஞ்சனை முன் குரத்தி வடிவில் வந்த தர்ம தேவதை திருவேங்கடம் மலைக்கு சென்று தவம் செய்தால் உன் ஆசை நிறைவேறும் என்று கூறினார்கள். அதேபோல் அஞ்சனையும் திருவேங்கடம் மலைக்கு சென்று தவம் செய்தார்கள். அப்பொழுது தசரதன் நடத்திய யாகத்தில் இருந்த அமிர்தத்தினை ஒரு பறவை கொத்தி கொண்டு வந்து அஞ்சனையிடம் கொடுத்தது. அதை அவர்கள் உண்டபொழுது அவர்கள் கருவுற்று மார்கழி மாதம் அமாவாசை அன்று அனுமான் பிறந்தார். இதையே நாம் அனைவரும் ஹனுமான் ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். இந்த தொடரின் அடுத்த பாகம் நாளை வரும்.